மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மாயன் மயன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம மாயன் மயன் சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ கன்னி ராசியை பத்தி பார்க்கலாம். இந்த கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசிக்கு பதினொன்னுல செவ்வாய், ஒன்பதுல குரு சஞ்சரிக்கிறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். பிறர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரித்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடுவீர்கள். ஏழுல சனி, எட்டுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எதிலும் பொறுமையோட செயல்படுவது நல்லது. தேவையில்லாத பயணங்களை தவிர்த்தா அலைச்சலும் பதற்றமும் குறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் தேடி வரும். என்றாலும் வேலை பளு அதிகரிக்கும். ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழில் கலத்திரகாரன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால பதினெட்டாம் தேதி முதல் ஆறில் ராகு சஞ்சரிக்கிறதுனாலையும் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கிறதால போட்ட முதல எடுக்க முடியும். உத்தியோகஸ்தர்கள் வேலை நிமித்தமா பயணம் மேற்கொண்டால் அதன் மூலம் ஆதாயம் கிடைக்கும். மறைமுகமா தொல்லை கொடுத்து வந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். மாணவ மாணவியர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். தொழில் ரீதியா பரபரப்பா இருப்பீங்க. குறுகிய பயணங்களால நல்ல மாற்றங்களை காண முடியும். ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
வேலையில் வேலையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதை பற்றி கவலைப்படாம அடுத்த வேலையில கவனம் செலுத்துங்கள். உயர்கல்வி கற்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது அவசியம். புதிதாக சொத்துக்கள் வாங்குவீர்கள். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல அடியெடுத்து வைக்கிறதுனால பத்தில் குரு வந்தால் பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றங்கள் வரும். ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. சுகஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியாக விளங்குவதால் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். பதவி மாற்றம் திடீரென வரும். அதனால் வேலை செய்யும் இடத்துல மிக மிக கவனத்தோட இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு மேலதிகாரிகளோட கெடுபிடினால மாற்றங்கள் வரும். கலத்திர ஸ்தானாதிபதியாகவும் குரு விளங்குறதுனால திருமண முயற்சிகள்லாம் கைகூடும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு இரண்டு நாலு ஆறு ஆகிய இடங்கள்ல பதிகிறது. குரு பார்வை இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குருவின் பார்வை நாலாம் இடத்தில் பதிவதால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். கல்விக்காக எடுத்த முயற்சிகள்லாம் கைகூடும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமாக முடியும். குரு பார்வை ஆறாம் இடத்துல பதிவதனால கடன் சுமை குறையும். தொல்லை தந்து வந்த பங்குதாரர்களும் எதிரிகளும் விலகுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்த வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலையும் மஞ்சள் வஸ்திரமும் சார்த்தி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள்லாம் உண்டாகும்.